யாழ்ப்பாணத்தில் வந்து அது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறபடியே யாழ்ப்பாணத்து கறித்தூள்னு சொல்கிறாங்க.
ம் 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 இந்த
எனக்கு பொறிக்க வந்து சத்தத்தை பார்த்தீங்களா?
இப்படி இருக்குண்டு பாசம் மட்டும் அப்படி இருக்குது. மூக்குல அப்படியே வந்து அடிக்குதுல ஒரு ரச்சி குழம்பு வச்சு காய்ச்சி சாப்பிட்டா தரமாக இருக்கு. வேணாம்.
ம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இன்றைக்கு வந்து ஒரு பல பேரும் கேட்ட காணொலின்னு சொல்லலாம். ம்
நிறைய பேர் வந்து எங்களை வந்து கொமெண்ட்ஸில் அடிக்கடி கேட்ட காணொளி. ஏன்னா நாங்கள் வந்து சமையல் செய்து போட்ட பிறகு எல்லாருமே அந்த யாழ்ப்பாணத்து கறித்தூள் வந்து என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி எல்லாரும் வந்து கொமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தோம்.
ம் ம் கேட்டவ அந்த அதை என்ன என்ன மாதிரி செய்கிறீங்களோ அதை செஞ்சு காட்டுங்கணும்.
நாங்கள் சுப்புக்கும் வந்து செய்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேஞ்சர் புள்ள கண்ணாக்கும் வந்து செய்து கொடுத்துருந்தோம்.
ம் செய்து கொடுத்தோம். அதே மாதிரி
அப்போ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்னென்ன தூள் செய்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்தோம். வேணும்.
அந்த இதை எப்படி செய்கிறீங்கன்றதை காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
ஓ.
அதே மாதிரி பல பேருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும். இங்கே இருந்தால் வெளிநாடுகள்லேருந்து எடுப்பி நம்ம கரைத்தூள்கள் வீட்டையும் செய்யலாம்.
ம்.
அதே மாதிரி கடையில் நீங்கள் நல்ல கடையில் வேண்டிங்கன்னா வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி நாங்கள்
ம். அதே மாதிரி வீட்டை நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் வீட்டையும் செய்யலாம், கிரைண்டர்லேயும் அரைக்கலாம்.
வீட்டையும் செய்யலாம். அது அதே மாதிரி தான் நாங்கள் இந்த காட்ட போகிறோம்.
ம். ம்.
மிக முக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு கறி டேஸ்ட்டாக வேணும்னு சொன்னால் முக்கியமாக அதில் பங்கு வகிக்கிற கறித்தூள்னு சொல்லலாம்.
ம்.
என்ன கறித்தூள் கறி இல்லாட்டி சரி இல்லை.
சரியில்லாட்டி கறியே சரியில்லை.
முக்கியமாக சொல்லணும், இறைச்சி கறிகளுக்கு வந்து கறித்தூள் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
கறித்தூள் நல்ல வடிவாக நல்ல இதாக செய்தால் தான் அந்த கறி வந்து நல்லா தூக்கி கொடுக்கும்னு சொல்லலாம்.
ம்.
இல்லாட்டி அது சரியில்லாமல் போயிடும். இப்போ என்னென்ன மாதிரி செய்கிறேன்
ம். முக்கியமாக சொல்ல போனால் இந்த மச்சங்களுக்கு தான் இந்த கறித்தூள் வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு யோசிக்கணும், யோசிப்பினும் எல்லாரும்.
ஆ. ஆ.
இந்த இப்போ ஒரு ஆட்டிறைச்சி வேணினா சரி அந்த அதை அப்படி போயிடும்.
ஆ. தூள் இல்லாட்டி சரி கறியே நாசம் தான்.
இப்போ நாங்கள் என்ன மாதிரி இந்த கறித்தூள் செய்கிறது, வேறு என்னென்ன சங்கவி காட்ட போகிறீங்க?
அது பார்த்தீங்கன்னா மல்லித்தூள்.
மல்லித்தூள் செய்கிறது, மல்லி கோப்பின்னு சொல்லலாம். அது கோப்பியில் கோப்பி இது
சில கோப்பி அதுக்குள்ள போட்டால் தான் மல்லி கோப்பி. இது வந்து மல்லி தேத்தண்ணிக்கு
அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா பல பேரும் என்ன சொல்கிறது, ஒரு ஆரோக்கியமான ஒரு தேநீராக இருக்குது மல்லி தேநீர்னு சொல்லி. அது தேயிலையும் இல்லை, வருத்தங்கள், அதே மாதிரி தடிமன்கள், அதே மாதிரி உடல் பருமன் எல்லாம் சரியாக குறைச்சிடும்னு சொல்லலாம்.
வருத்தங்கள், சளி சளி.
அதே மாதிரி பசி இல்லாதன்மையெல்லாம் கொண்டு வரும்னு சொல்லலாம். அதனால்
ஆனால் இப்போ தவறுன்னு பார்த்தீங்கன்னா 3 மாதமாக குடிக்கிறார். அது உடற்பருமன் குறைஞ்ச மாதிரி தெரியல.
தெரியலையா? பார்த்தீங்கன்னா அடுத்தது வேறு என்ன சங்கவி?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒடியல்மா.
ஒடியல்மா. சரி, ஓகே, இந்த இதில் செய்கிறத நாங்கள் காட்ட போகிறோம்.
ம்.
ஓகே, வாங்க இப்போ நாங்கள் ஆரம்பிக்கலாம். என்ன?
ம். நாங்கள் வந்து தூளுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம்.
ம்
தூளுக்கு நாங்கள் முதல்ல எடுத்துருக்க பார்த்தீங்கன்னா செத்தல்.
செத்தல் மிளகாய் நல்ல செத்தலாக பார்த்து நாங்கள் கடையில் வேண்டோம். முக்கியமாக சொல்லணும், இப்போ பல இடங்களையும் வந்து சரியில்லாத செத்தலை நம்ம வந்து விற்பனை செய்யணும். என்ன அப்போ நீங்கள் செத்தல் மிளகாயை வந்து கவனத்தில் எடுத்து நல்ல செத்தலாக வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் தூள் வந்து நல்லா இருக்குது.
ம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்டுக்கு வரும் செத்தல், அந்த பொழுத்தின் பேக் கடைச்சி வரும் அந்த செத்தெல்லாம் வாங்கினாங்க.
ம் ஓகே, வேண்டுங்க. ம்
நீங்கள் வந்து இப்போ சாக்கில் இருக்கிற செத்தல், தூசுள்ள செத்தல்னு சொன்னால் நீங்கள் கழுவி வந்து காயப்படணும் ஒரு நாள்.
காயப்படும். ம்
இல்லாட்டி வந்து அந்த தூசு எல்லாமே அந்த தூளுக்குள்ளே வந்து கலந்துடும்.
கலந்துடும்.
அதோட சொல்லி ஆகணும். இப்போ வந்து செத்தல் கொஞ்சம் மெலிஞ்சிட்டு இப்போ 550 ரூபா கிலோ.
மெலிஞ்சிட்டு என்ன விலை போகுது கிலோ? கிலோ என்ன விலை போகுது?
550 ரூபா.
550 ரூபா. என்ன? ம்
நாங்கள் எடுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 3/4 கிலோ செத்தல்.
3/4 கிலோ செத்தல் எடுத்துக்கிறீங்க. ஓகே, செத்தல் ஓகே. இப்போ அடுத்தது என்ன வேறு என்ன?
செத்தலை இப்படி இருக்கும் செத்தல், சிவத்த கலரில்.
ம் ம்
இப்போ கருத்த கலர்லேயோ இல்லாட்டி ஒரு மெல்லி ஒரு ஒரேஞ்ச் கலர்லேயோ செத்தல் இருந்ததுன்னா அதை வந்து வாங்காதீங்கோ.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா மல்லி.
மல்லி.
இப்போ செத்தல் 3/4 கிலோனா மல்லி 3/4 கிலோ எடுக்கணும்.
ஆ, சரி சமண்ணா.
சரி சமனாக எடுக்கணும்.
ஓகே. இது என்ன பறக்கையில்?
இது ரெண்டு மாதிரி இருக்கு, நினைத்தாம இருக்கும்.
ஓகே. 3/4 கிலோ.
இப்போ இது இப்போ நாங்கள் செத்தல் 1 கிலோ எடுத்தோம்னா மல்லி 1 கிலோ எடுக்கும்.
ஆ, ஓகே. ஒவ்வொரு ஒரு பங்குக்கு எடுக்கணும்.
சரி சமனாக எடுக்கணும்.
ஓகே.
பாருங்க, இதான் மல்லி.
ம் ம்
நான் வந்து சின்ன மல்லி தான் எடுத்திருக்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய மல்லி வாங்குவேன்.
ம். அடுத்தது?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பெருஞ்சீரகம்.
ம்.
பெருஞ்சீரகம் 150 கிராம்.
150 கிராம். ம்.
3/4 கிலோ செத்தலுக்கு வந்து 150 கிராம் பெருஞ்சீரகம் வாங்கணும்.
பெருஞ்சீரகம் வேண்டணும். ம்
நீங்கள் வந்து 1 கிலோ செத்தல் எடுத்தீங்கன்னு சொன்னால் 200 கிராம் பெருஞ்சீரகம் வாங்கணும்.
ம். பெருஞ்சீரகம் வேண்டணும், போடணும் அதுக்குள்ள. அடுத்தது?
அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகு.
ம்
மிளகு வந்து நான் வந்து 50 கிராம் எடுத்துக்கிறேன்.
ம் ம்.
தேவையான அளவு சேருங்கோ.
ஓகே.
மிளகு வந்து போட்டால் கொஞ்சம் உரைக்கும், தூள் கடுமையாக உரைக்கும்
தூள் கடுமையாக உரைக்கும். ம். அதே மாதிரி
மிளகு. இது பார்த்தீங்கன்னா
கருவா.
கருவாப்பட்டை
ஓ, கருவாப்பட்டை எத்தனை போட்டிருக்கேன்?
2 கருவாப்பட்டை வச்சுக்கிறேன்.
ஓகே. இது இவ்வளத்துக்கு அதிகமான இந்த இவ்வளத்துக்கும் அளவான கருவாப்பட்டை 3/4 கிலோ தூளுக்கு ஏற்ற மாதிரி
கருவாப்பட்டை ஓ அப்படி 3/4 கிலோ தூளுக்கு ஏற்ற மாதிரியான கருவாப்பட்டை
2 கருவாப்பட்டையும் 2.5 கிட்டே இருக்கேனே.
2.5 கிட்ட கிடக்கு.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா இறைச்சி சரக்கு தூள் 2 எடுத்துக்கிறேன் 100 ரூபா பேக்கெட்டில்.
ஓகே. இறைச்சி சரக்கு தூள் பேக்கெட்.
இது போட்டால் தூள் நல்லா வாசமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க பெருஞ்சீரகம் இருக்குது.
ம் ம்
அதேமாதிரி அந்த அன்னாசி பூ, இது வந்து கராம்பு இருக்குது, அந்த சாதிக்காய் இருக்குது.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா இது கருவா.
கருவா, இதுக்கே கருவா இருக்கு.
இதுக்கேயும் கருவாய் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கருவாயில். அதில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா 2-3 கருவாயில் போடுறதுக்கும் வச்சிருக்கேன்.
ம்
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மலேசியாவில் வாங்கின கருவாயில்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்கினாங்க அதில்.
100 ரூபாய்க்கு வேணாம், 180 ரூபா. சாரி, 150 ரூபா அப்படி வேணாம்.
அப்படி வரும்.
ம்.
மலேசியாலையும் பார்த்தீங்கன்னா கருவா உற்பத்தி இருக்குது. அதால தான் பார்த்தீங்கன்னா கருவா உற்பத்தி கொஞ்சம் விலை வரும்.
சரியா மலிவாக இருக்கிற மாதிரி தான்.
பார்த்தீங்கன்னா செத்தில் அப்படி இப்படி வெட்டணும் பாருங்க, 2-3 துண்டா.
ம். ஏன் அப்படி வெட்டுறது?
அப்போ தான் இறைக்க கொஞ்சம் இதுவும்.
ஈஸியாக இருக்க முடியாது. காம்புகளை வெட்டி ம் ரெண்டு துண்டா வந்து வெட்டுறீங்க அப்படி தானே?
வெட்டி போட்டுட்டு. இந்த
காம்புகளை வெட்டி க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பறக்கணுமா?
அதுக்கப்புறம் இருக்கணும்.
ஓகே.
Tamilnadu டில் வந்து இதெல்லாம் தனியாக தனியாக தான் போடுவேணும்.
போடுவினம்.
மல்லித்தூளுண்டா மல்லியை தூளாக்கி போட்டால் அதை போடுவேணும், இதை தனியாக போடுவேணும்.
ம். ஓ, கரை மிளகாத்தூளை தனியாக போடுவினம்.
ஓ அப்படி தானே, இந்த ஒன்றையும் தனித்தனியாக போடுவேணும்.
நாங்கள் ஒண்டாவே அரைச்சி ஒரு மசாலாவாக கிரியேட் பண்ணிடுவோம் என்ன.
நான் எல்லாத்தையும் உண்டாச்சு தான் இறைக்கிறேன்.
அதான் இந்த யாழ்ப்பாணத்து கரைத்தூள் என்று சொல்கிறது.
நீங்கள் Tamilnadu டில் இருந்தாலும் இந்த இதை செய்து பாருங்க.
செய்து பாருங்க. ஆனால் கொஞ்சம் கேரமாக இருக்கும் அவ்வளோ. ஆ,
கொஞ்சம் இல்லை ரொம்ப நல்லாவே காரமாக இருக்கும்.
கேரமாக இருக்கும். இறைச்சி கறியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூக்கால
கண்ணாலே தான் விழுகும்.
ஒழுகும்.
அதான் யாழ்ப்பாணத்துக்காரன் என்ன சாப்பாட்டிலே கண் கலங்க வச்சிருவா.
ம். என்ன
பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டுறோம். அதான் பெரிய ஒரு போராட்டமாக கிடக்கு வறுக்கிறது.
என்ன வறுக்க போறீங்க ஃபஸ்ட்டாக?
தாச்சியில் போட்டு முதல் மல்லி தான் வறுக்க போகிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் செத்தல் வறுக்க போகிறோம். ஏன்னா மல்லிக்கு வந்து நல்லா நெருப்பு பிடிச்சாலும் பிரச்சனை இல்லை.
சங்கவிக்கு.
ஆனால் செத்தலுக்கு வந்து நல்லா நெருப்பு பிடிக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நீண்ட போராட்டத்துக்கு பிறகு நாங்கள் இந்த அடுப்பை வந்து எரிச்சிருக்கோம்.
<laughs> அது மழை பெஞ்சு விறகெல்லாம் ஈரமாக போச்சுண்ணே.
ம்.
ம். இப்போ என்ன வறுக்க போகிறீங்க?
இது நம்ம ஃபஸ்ட்டாக வந்து மல்லி தான் வறுக்க போகிறோம்.
மல்லி
சட்டி வைக்க போகிறோம். நல்ல பெரிய ஒரு சட்டியை தான் வைக்க போகிறோம்.
இதெல்லாம் பறக்க போகிறோம் பாரு.
ஓ,
ம்.
அதுங்க தொதல்கின்றோன்னு நல்ல பெரிய சட்டி.
ம். எப்போ இப்போ துதல் என்ன போகிறீங்க?
விரைவில் நீங்கள் எங்களை நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. விரைவில் நாங்கள் உங்களுக்கு தொதல் கிண்டி தரோம். நாங்கள் மல்லி வந்து போட போகிறோம்.
வறக்கணுமே இதை.
ம். இப்போ நாங்கள் இந்த மல்லியை வந்து வறக்க தொடங்கிட்டோம் பாருங்க. இந்த
இது என்ன பொன்னுரம் மாற மட்டும் வறக்கணும்?
ஓ இல்லை, இந்த மல்லி வந்து நாங்கள் அப்படி அமர்த்தினா உடையணும், அது வரைக்கும் வறுக்கணும்.
அப்படியே
ஓ
அமர்த்தினா டக்குன்னு உடையணும்.
ஓ
ம். அதுதான் இந்த மல்லி வறுக்கிறதான பதம்.
ஓ.
அதை விட கஷ்டம் இந்த விறகு அடுப்பில் செய்கிறதான் எல்லாத்தையும் விட கஷ்டம். என்ன என்ன?
என்ன அது புகஞ்சு புகஞ்சு அதான் பிரச்சனை, புகையுது.
ம். சரியான கஷ்டம் விறகுல செய்கிறது.
ம். விறகடுக்கத்தில் சமைக்கிறதுல ஒரு டேஸ்ட் இருக்குது தெரியுமா? என்ன கேஸில் சமைச்சாலும் இந்த விறகுல சமைச்சு சாப்பிட்றதா நல்ல டேஸ்ட் வரும்.
ம். அதே மாதிரி கஷ்டமும் அதிகம்.
கஷ்டமும் அதிகம்.
என்ன?
மல்லி இப்போ வறுபாடு எடுத்து நாங்கள் எடுக்க போகிறோம்.
ம். ம். அது நல்லா வர வருது.
ம் பாருங்க,
ஓகே. ம்.
அதுங்கன்னா இப்படி வறுபடணும். இங்கே இப்படி வறுபடணும் மல்லி.
ம்.
இந்த இது இப்படி சூடாக வரணும் கையில்.
ம். கையில் அப்படி அமர்த்த உடையணும். ம். ம்.
இந்த ம் இந்த இந்த பட்டத்தில் மல்லியை எடுத்துட்டோம் வறுத்து.
இந்த பதத்தில் வந்தால் சரி. ம். ம்.
இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருஞ்சீரகம் போட்டு வறுக்க போகிறோம் பாருங்க.
எவ்வளோ பிரிஞ்சிருந்தாங்க?
அது 150 கிராம் பெருஞ்சீரகம்.
150 கிராம் பெருஞ்சீரகம். இது அளவான ஹீட்டெல்லாம் பறக்கணும் என்ன?
ஓ, கொஞ்சம் கிட்டான் இருக்கணும்.
ம். பொண்ணுறதுக்கு வந்தால் சரி. என்ன கொஞ்சம் இது பச்சை மாதிரி இருக்கும், அது பொண்ணுறதுக்கும் லைட்டாக வேறு எடுத்துக்க சரி.
ஓ
அவள் தான் அரையும் என்ன, அதுக்காக தான் பறக்கிறது இல்லை.
ம்
வேற கனகாலம் இருக்கும் சக்கு பிடிக்காமல் என்ன.
ஓ. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகத்தோட சேர்த்து இதாக போட போகிறோம், இறைச்சி சிறகு.
என்ன இது இறைச்சி சிறக்காய் மாதிரி.
அதே மாதிரி அந்த பிரியாணியில் ம் ம்
பிரியாணியில் கருவாதெல்லாம் சேர்த்து
போட போகிறோம்.
பறக்க போகிறோம் இதோட சேர்த்து.
எடுத்து வச்சுக்கிற கருவாவையும் போடுவோம். இந்த உடைச்சு உடைச்சு போடுவோம்
ம். நாங்கள் 2 கருவா பட்டை எடுத்து வச்சுருந்தாங்க.
கருவா. ம் ம்
அதே மாதிரிலாம் போட்டு ஒரு இதாக வறுக்கணும். என்ன நல்லா வாசம் வருது.
ம் இந்த தூளுக்கு மெயின் இன்கிரீடியனே இதுதான்,
ம். கருவா.
இந்த கருவாவும் இந்த இறைச்சி சரக்கும்.
ம். தூளுக்கு டேஸ்ட்டை கொண்டு வரதே இந்த பெருஞ்சீரகம் தான் சொல்லணும்.
ம்
ஏன்னாடா இந்த பெருஞ்சீரகத்தை வந்து அளவான பதத்தில் வந்து வறுக்கணும். அப்போ தான் வந்து தூள் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பதம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இப்போ உங்களுக்கு காட்டுற மாதிரிங்க. என்ன பதம் சங்கவி?
இப்படி இந்த கலருக்கு வரணும், அந்த மஞ்சளாக இருக்கக்கூடாது.
அந்த அந்த குருத்து பச்சை போய் கொஞ்சம் ஒரு லைட்டான ஒரு மஞ்சள் மாதிரி வந்தால் சரி.
ஆ ஆ
என்ன இந்த பச்சை கலரில் இல்லாமல் இருந்தால் சரி. தூளுக்கு முக்கியமான இது வந்து இந்த பெருஞ்சீரகம் தான். பார்த்தீங்கன்னா இந்த கருவா எல்லாமே நல்லா வரவட்டு பிறக்க போற முடியும்.
பெருஞ்சீரகம். ம் மல்லியோடையே போடுவோமா? பார்த்தீங்கன்னா தூளுக்குரிய மெயின் இன்கிரீடியன்ட்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா செத்தல்.
எல்லாம் வெட்டி வடிவாய் தண்டியாச்சு.
இப்போ வச்சிருக்கவே சும்மா செத்தல் வைக்க அடிக்குது, அந்த மாதிரி அடிக்குது. இனி வறுக்க தானே இப்படி வைக்க அடிக்க போகணும்னு தெரியல.
ம்.
இப்போ வாங்க இப்போ போட்டு வறுப்போம். மீன் நாங்கள் கொட்டையை வந்து அடியில் விட்டுட்டு தான் வறுக்கணும்.
ஏன்னாடா பிறகு அது கருகி போடும் என்ன, அதனால மேலால் எடுத்து எடுத்து கடைசியாக தான் அந்த விதிகளை போடணும்.
கொட்டை வந்து கறிடும்.
இருக்கிறது தான் பெரிய கஷ்டம். பார்த்தீங்கன்னா இப்படி வறுத்து கொண்டு இருக்கிறோம்.
மிளகாய் வைக்க நல்லா அடிக்குது என்ன.
மிளகா வைக்காத அதிகமாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லப்போனால் அந்த வெட்டைக்கு வர்ற விதிகள் எல்லாத்தையும் பிரிம்பா தான் போடணும். அதை கடைசியாக தான் மிளகு இதண்டேக்க
ம் மிளகு வறுக்க தான் அதை சேர்த்து போட்டு வறுக்கும்.
அதை போடணும். இப்போ தனியாக செத்தலை மட்டும்தான் தரணும்.
செத்தலை மட்டும்தான் போட்டு வறுக்கும்.
பிறகு அல்லது கறத்துடும்.
ஓ
இப்படியே இந்த நேரம் கிண்டி கொண்டு இருக்கணும், கறக்க விடக்கூடாது.
அப்படி பிரிம்ப எடுத்து வச்சுக்குவோம்.
இதை கடைசியாக போட்டு தான் வேணும்.
மிளகா இதையும் மிளகையும் சேர்த்து உண்டா போட்டு வறுக்கிறோம்.
ஒண்டா வறுக்கணும்.
ம் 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 பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வறுக்க எல்லாருக்கும் கண்ணாடையும் எல்லாம் தண்ணி ஒழுகும்.
வறுத்தது நல்ல தூள் வரும். இப்பயே பார்த்தீங்கன்னா வாசம் மாட்டிக்குதுன்னு தூள் வாசம்.
அழுது அழுதுதான் வறுப்பீன் எல்லாரும் தூள்.
ம். எரி எரி சூடாக இருக்கும்.
ம் சூடாக இருக்கும். அதில் வெட்டி
ம். ம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வறுவட்டு வந்துட்டு என்ன இது அளவான ஹீட்டு தான் வறுக்கணும்.
செத்தல் செத்தல் இப்படி பண்ணி மினுங்கணும். மினுங்கினா தான் அது வேறுபட்டு இருந்தா அர்த்தம்.
ம். இப்போ பல பல வந்துடும் மினுங்கல் தரும் என்ன.
மினுங்கல் தன்மை கொண்டு வரும்.
ம்.
சரிங்க, மினுங்கிட்டு இருந்தால் வறுபட்டு இருந்தா அர்த்தம்.
ம். மட மடப்புன்னு நல்லா இதாக இருக்கும்.
ம் ம் வாங்க போய்
நொறுங்கும், நொறுங்குற மாதிரி கருகக்கூடாது. அதையும் பார்த்து தண்டணும். பார்த்தீங்கன்னா இப்போ வறுத்தாச்சு ரக்கிறோம்.
இப்படி வாசமாக இருக்கப்பா.
நல்ல வாசம் பொறிக்கணும். இங்கே சத்தத்தை பார்த்தீங்களே?
ம் இந்த ம் ம் அமத்த பொறிக்கணும் என்ன?
அப்படி பொரிக்கணும். சப்புன்னு இருக்கக்கூடாது. இந்த சத்தத்தை பாருங்க.
இந்த
இந்த
ம் அந்த பொரிக்கிற சத்தம் மாதிரி இருக்கும்.
மிளகாய் விதையை வந்து வறுப்போம்.
ம்
இதில் மிளகோடு சேர்த்து வச்சுக்கிறோம்.
ம் இது லைட்டாக வரதா சரி.
நான் லைட்டாக வறுத்தா சரி.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இந்த மிளகாய் விதையும்
விதையெல்லாம் பறந்துட்டோம். அதே மாதிரி மிளகு எல்லாம் பரவட்டுட்டு திறக்க போகிறோம். இதுவுமே சரியான வெக்கு என்ன வெக்கு, அதை விட பார்த்தீங்கன்னா எரியுது உடம்பெல்லாம்.
சரியான கொடுத்துக்கோங்க.
இது எப்படி?
வாங்க இதையும் இதுக்கு போடுவோம்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் வறுத்து எனக்கு தும்மலும் வந்துட்டு.
ம் <laughs> சரியான கஷ்டம் என்ன? ம்
பார்த்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் மல்லி, மிளகு, இந்த இறைச்சி சரக்கு, பிரியாணியில் எல்லாம் போட்டு இதுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்
சரி உண்டா. இனி இதை வந்து நாங்கள் இந்த இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம் ம் அளவு அளவாக மிக்ஸ் பண்ணி இப்படி நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைக்கலாம்.
இந்த இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம்.
அதே மாதிரி நாங்கள் இப்போ கிரைண்டரில் உங்களை கொஞ்சம் அரைச்சி காட்ட போகிறோம்.
உங்களுக்கு அரைச்சி காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இதையும் இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இனி வந்து நாங்கள் தூளை இந்த மிக்சி இருக்க போட்டு அரைப்போம். அரைச்சி உங்களுக்கு தூள் அரைச்சி காட்டுறோம். இன்றைக்கு
பெரிய மிக்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மேலே கொஞ்சம் ஹெவியான வேட்ஸ் கூட மிக்சி பண்ணிங்கன்னா நீங்களே வீட்டை தூள் அரைச்சி கொள்ளலாம்.
மிக்சி வாங்க,
வேண்டக்க மிக்சியை கொஞ்சம் பெருசாக பண்ணுங்க. எங்கள்கிட்ட மிக்சி சின்ன மிக்சி என்ன.
பார்த்து வாங்க.
இப்போயே பார்த்தீங்கன்னா அரைவாசி அரைஞ்சிட்டுது.
மணத்தை பாருங்க.
என்ன வாசம் என்ன, ஏதோ மில்லுக்கு போன மாதிரி கிடாது.
ம்
ஆ மில்லுக்கு முன்னால வாசம் மணக்கம் தெரியுமா உங்களுக்கு? அப்படி ஒரு வாசம். இங்க பாருங்கப்பா, தூள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
ம்
இதை வந்து இப்போ அரிச்சு எடுக்கணும் என்ன.
ம்
அரிச்சு எடுத்து அந்த கட்டையை திருப்ப அரிச்சாதான் தூள் நல்ல இதாக தெரியும், நல்லா வரும்.
நல்லா இதாக வரும். தூளை
எப்படி இருக்கணும் பாருங்க, அப்படியே வாசம். அப்பா தும்மெல்லாம் வருது.
கம கமக்கு. அது காட்டுறேன். தூள் அரைத்து விட்டோம்.
எப்படி டார்க் கலர்ல வந்திருக்கணும்.
சோப்பை பாருங்க.
ம் ம்
உண்மையாக சொல்லணும், இந்த மனம் வந்து சொல்லி வேலை இல்லை. உண்மையாகவே வாங்க. இப்போ மிச்சம் எல்லாத்தையுமே அரைச்சி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மில்லில் கொண்டே மிச்சத்தை அரைச்சி கொண்டு வர போகிறேன்.
உங்களுக்கு அடுத்த அரைச்சி இங்கே
இங்கேயும் அரைக்கலாம். வீட்டையும் நாங்கள் தூள் வந்து அரைக்கலாம்ன்றதுக்காக மிக்சியில் வந்து அரைச்சி காட்டினான். இப்போ நான் இதை கொண்டு மில்லில் அரைக்க போகிறேன்.
எல்லாத்தையும் உண்டாக்குறோம் என்ன
இது தூள் பேக் ஒன்றா போட்டு கட்டி போட்டு தூள் வந்துட்டு பாருங்க.
பிளத்த கதை.
தூள் வந்துட்டு பாருங்க, அரைச்சி கொண்டு வந்த தூள்.
ம். அதுக்கு என்ன கலரில் வந்திருக்குன்னு பாருங்க. நல்ல மசாலா வாசம் தான் ஃபுல்லாகவே.
நாங்கள் இங்கே அரைச்சதை விட இங்கே இந்த அங்கே கொண்டு அரைச்சிட்டு வந்தோம் நல்ல கலராக இருக்குது.
நல்ல கலராக இருக்குண்ணே. ம்
இதில் இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கருவேப்பிலை வந்து போடலாம். கூடுதலாக நாங்கள் வந்து கருவேப்பிலை போடுறவே.
ம் ம்
நான் கருவேப்பிலை போடுறேன்னா இது வந்து கிண ஆடுது. நாங்கள் வந்து 2 பேர் தான்.
ம்
அப்போ இந்த தூள் எப்படியும் உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு காணும் இருக்கிறதுக்காக நான் கருவேப்பிலை போட்டேன்.
காணும். அப்போ பழுதாமல் இருக்கிறக்கா கறிவேப்பிலை போடக்கூடாது. அப்படி உங்களுக்கு தேவையாக இருந்தால் கறிக்க சேர்க்கலாம். நாங்கள் கறிக்க சேர்க்கிறபடியா.
எங்களை விட கருவேப்பிலை மரம் இருக்கிறபடியே நாங்கள் கறிக்கை சேர்க்கிறோம் நாங்கள்.
ம்
அதால் நான் வந்து இதுக்கு போடையில கூடுதலாக வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் கூடுதலாக விரும்புவேன் கருவேப்பிலை போடுறோம்.
ம் கறிவேப்பிலை போடுறதுக்கு விரும்புவேன். அதாவது கறிவேப்பிலை போடாத தூள் மனம் மற்றபடி
கருவேப்பிலை போட்டால் கொஞ்சம் தூள் கலரும் கொஞ்சம் மாறும், கொஞ்சம் டார்க்காக இருக்கும்.
மாறும். ம். டாக்கா வரும். அது ஒரு இது இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா சிவத்த தூளாக வந்துருக்கு பாருங்க.
நல்ல சிவப்பு தூளாக வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. வாசம் மட்டும் அப்படி இருக்குது. மூக்கில் அப்படியே வந்து அடிக்குதுல ஒரு ரச்சி குழம்பு வச்சு காய்ச்சி சாப்பிட்டா தரமாக இருக்கு வேணாம். இந்த தூளில்
இதுதான் உண்மையாக பார்த்தீங்கன்னா தூள்.
யாழ்ப்பாணத்து தூள்
இலங்கை ஃபுல்லாகவே தூள் வந்து பாவிப்பேன் கறித்தூள்.
கறித்தூளில் பாவிப்பினம்.
ஆனால் singhala மக்கள் வந்து வேறு தூள் பாவிக்கிறவை.
ம்
அவை என்ன கறித்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும்.
ம்
அவை வந்து வேறு தூள் பாவிக்கிறவை. கூட Tamil மக்கள் இலங்கையில் சுற்றி இருக்க Tamil மக்கள் எல்லாருமே இந்த கறித்தூள் வந்து பாவிக்கணும்.
ம் கறித்தூள் வந்து பாவிப்பினம். பொதுவாக சொல்லுவோம் யாழ்ப்பாணத்து கறித்தூள் இது.
அது யாழ்ப்பாணத்தில் வந்து அது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறபடியே யாழ்ப்பாணத்து கறித்தூள்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது இப்போ தட்டை வடைன்னா பருத்தித்துறை தட்டை வடை மாதிரி கறித்தூள்னா அது அப்படி சொல்லுவோம்.
ம் யாழ்ப்பாணத்து கறித்தூள்னு சொல்லுவோம் என்ன. ம்.
இங்க பாருங்க தூள்.
எப்படி வந்திருக்கணும் பாருங்க அப்படியே.
பார்க்கவே ஆசையாக கிடக்கு.
ம்
இது எப்படி இப்போ நாங்கள் அரைச்சி கொண்டு வந்தோடனே இது கொஞ்சம் சூடாக இருக்கும்.
ம்
இப்போ சூடாக இருந்தோடனே நாங்கள் வந்து இந்த கட்டியோ இல்லாட்டி ஒரு போத்தலுக்கோ போட்டு வைக்கக்கூடாது.
ம்
இந்த சூடு ஆறும் வரைக்கும் இப்படி ஒரு பிறந்த தட்டில் போட்டு இதை வந்து ஆற விடணும்.
ஆற வச்சா தானே அது வந்து பழுதாமல் இருக்கும்.
ஒரு 3-4 மணி அது ஆற வச்ச அப்புறம் தான் நாங்கள் வந்து ஒரு டப்பாவோ இதுக்கோ போட்டு வைக்கணும்.
இப்போ மூடி போட்டு வைக்கணும். அப்போ தான்
இல்லாட்டி நாங்கள் இப்போவே நாங்கள் வச்சோம்னா வேர்த்திடும், வேர்த்து பழுதா போகும்.
வேர்த்து பழுதாக போயிடும் உடனே. ம்
அது வந்து இல்லை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
ம்
அதே மாதிரி நாங்கள் உங்களை தூள் எல்லாமே வறுத்து காட்டிட்டோம். அடுத்து நாங்கள் வறுக்க போது பார்த்தீங்கன்னா மல்லி கோபி தேநீர்.
ம் மல்லி மல்லி கோப்பியில் மல்லி தேநீர். ஆ.
மல்லி தண்ணீருக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா முதலாவது பார்த்தீங்கன்னா இது வேர்க்கம் ஒரு 200 கிராம் வேர்க்கம் எடுத்துக்கிறோம்.
ம்
அதே மாதிரி அரை கிலோ மல்லி எடுத்துக்கிறோம்.
ம்
அதே மாதிரி 100 கிராம் சின்ன ஜீரகம்.
சின்ன சின்ன.
இந்த 3 இன்க்ரீடியன்ட் தான் தேவை.
ஆ.
இது என்ன மாதிரி செய்யறேன்னு வாங்க பார்ப்போம்.
இப்போ வறுக்க போகிறோம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா மல்லியை வறுக்க போடுறோம் என்ன.
மல்லி.
சட்டிக்கு வறுக்க போகிறோம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தூளுக்கு வறுத்த படத்தெல்லாம் வறுக்கிறோம்.
இந்த நொறுங்குற பதத்தில், அந்த கையில் மத்தினா நொறுங்குற பதத்தில் வறுக்கணும்.
நொறுங்குற படத்தில் வறுக்கிறோம். இது வந்து வறுத்துட்டோம். அடுத்த நாங்கள் என்ன வறுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஜீரகம். இந்த வேணுங்க சின்ன ஜீரகத்தை போட்டு வறுப்போம்.
இதே 100 கிராம் சின்ன சீரகம் டக்குன்னு வறுவட்டுரும். இப்போ
இது எவ்வளோ அளவு எல்லாம் பறக்குறீங்க மல்லிக்கோப்பிக்கு?
100 கிராம் 100 கிராம்.
இது
இது வந்து அரை கிலோ மல்லி, அரை கிலோ மல்லி, அரை கிலோ சின்ன சீரகம் 100 கிராம், 200 கிராம் வேர்க்கொம்பு.
ஆ ம் ம் வேர்க்கம்பு இவ்வளோ சேர்த்து அரைச்சா சரி.
அரைச்சா சரி.
மல்லி தேநீர்.
மல்லி தேனி.
ம்
இலங்கைக்கு வந்துட்டு நீங்கள் உங்களோட நாட்டுக்கு நீங்கள் திரும்பி போய் கட்டாயமாக வந்து இந்த மல்லி கோபி தூள் எல்லாமே அரைச்சி கொண்டு போங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன சீரகத்தை எடுக்க போகிறோம்.
நல்லா வரவிட்டு என்ன பதத்தில் வறுக்கும்?
நல்லா வறுபடணும்.
ஒரு அளவான பதத்துக்கு வந்தால் சரி.
இந்த வாசம் பேர் சின்ன சீரகம் வாசம் அப்போ இறக்கினா சரி.
ம் ம் அப்படியே இப்போ இதுக்கு போகிறீங்க என்ன?
மல்லியோட சேர்த்து போகிறோம்.
மல்லியோட சேர்க்குறேன். என்ன இறைக்கிறதானே உண்டா?
ரெண்டாக தான் இறைக்கும்.
ம்
நான் கடைசியாக அந்த வேர்க்கொம்பை வறுத்தா சரி.
ம் இது எத்தனை நேரம்?
இது 200 கிராம்.
ம் வறுபட்டா தான் பழுதாகாமல் இருக்கும் என்ன? அதுக்கான தான் பறக்கிறது. இந்த ஈரப்பதத்தை போக்காட்டுறக்காக.
பார்த்தீங்கன்னா நான் மல்லி கோபிக்கு எடுக்கிறேன் பாருங்க. இந்த
வேர்க்கம்பு வறுத்தாச்சு.
வறுத்தாச்சு. நல்ல வாசம் வருது வேர்க்கம்பு உண்மையாகவே.
ம்
இதே இதில் போட்டாச்சு.
இது அப்படி இறைச்சா சரி இவ்வளோ.
நாங்கள் எல்லாத்துக்கும் தேவையான எல்லா சாமானுமே வறுத்தெடுத்துட்டோம். இனி வாங்க, இனி போய் அரைப்போம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேர்க்கம்பு, அதே மாதிரி சின்ன சீரகம், மல்லி மூண்டும் சேர்த்து வச்சுக்கோம். இதே ஒரு பேக்கை போட்டு கட்டுவோம். பச்சை ஒடியல், இந்த பச்சை ஒடியலை இப்படி எடுக்கணும் காய வச்சு. இதை இப்படி அரைச்சா ஒடியல் மாவு வந்து எங்களுக்கு வரும். இதில் நாங்கள் ஒடியல் கூழ், ஒடியல் புட்டு எல்லாமே வைக்கலாம். நல்லா இருக்கும் ஒடியல் கூழ், ஒடியல் புட்டு எல்லாம். நான் வந்து தூள் வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இனி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மல்லி கோப்பி வந்து அரைக்கலான்னு சொல்லிட்டீங்க.
ம்
ஏனென்றால் மல்லி கோப்பி வந்து தூள் அரைக்கிறதுக்கு தான் அரைக்கிறதாம். அப்போ நாங்கள் அப்புறம் மல்லி இப்போ தேத்தண்ணி போட்டு குடிக்க உரைக்கும்.
ம்
அதில் வந்து நான் வீட்டை வந்து இந்த மிக்சியில் அரைக்க போகிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா முதலாவதாக நான் வந்து இதை பிரிம்ப அரைச்சி வச்சுட்டேன் வேர்க்கம்பை.
என்ன இது? வேர்க்கம்பை தனியாக அரைச்சிருக்கீங்க.
ஏனெண்டா அப்புறம் இதுக்கு போய் சிக்கும்.
சிக்கும். ஓகே.
அதனால் வந்து வேர்க்கம்பை தனியாக அரைச்சி போட்டு இனி மல்லி அதுக்கு போட்டு அரைக்க போகிறோம்.
நீங்கள் மிக்சியை வேண்டே கொஞ்சம் பெரிய மிக்சியாக வேண்டினா இல்லை பேட்ஸ் கூட தானே? ம்
பார்த்தீங்கன்னா அரைச்சி இப்படி வந்துடு பார்த்தீங்களா?
ம் பார்த்தீங்கன்னா மல்லி தேநீருக்கு வந்து இதுதான். இது வந்து ஒரு கப்புக்கு 1.5 கரண்டி போட்டால் காணும் என்ன? இதை போட்டு கரைச்சி குடிக்கிறது நல்லா இருக்கும். இதோட சீனி போட்டு கரைச்சா சரி.
வருத்தம் எல்லாமே இல்லாமல் போடும்.
ம் தடிமன்கள் இதுகள் எல்லாமே.
பாருங்க கலரில் பாருங்க சார்.
இது குடிச்சிங்கன்னா ஒரு போதை மாதிரி ஒவ்வொரு நாளும் பிறகு அதை தான் குடிக்கணும்னு தோணும் என்ன? அப்படியான இது. அதான் இந்த மல்லி தண்ணீர் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா, பெரிய ஆட்கள் எல்லாருக்குமே நல்லா. பொதுவாக சொல்ல போனால் அந்த தேத்தண்ணீர் அதை குடிக்கிறதுக்கு பதிலாக அதை குடிச்சு பாருங்க.
அதே மாதிரி இந்த மல்லித்தூளும் அப்படித்தான் நாங்கள் வந்து ஆற வச்சு அப்புறம் தானே ஒன்றுக்கு போடணும்.
ம் ஓ மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு மசாலா தன்மை மாதிரி தான் இருக்குது. மசாலா தூள் தான்.
சீரகம் தானே, சாரி சீரகம் இல்லை.
சீரகம், மல்லி, சீரகம், வேர்க்கம்பு.
பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மல்லி சீரகம் வேர்க்கம்பு போட்டு அரைச்சது.
வேர்க்கம்பு
இது வந்து நாங்கள் ஒரு என்னென்ன சங்கம் இது கரைச்சி குடிக்கிறதா சொல்லிவிடுங்க.
இது வந்து நாங்கள் வந்து இது சுடுதண்ணிக்கு ஒரு கப்புக்கு 1.5 கரண்டி போட்டுட்டு சுடுதண்ணியை அதுக்கு விட்டுட்டு கொஞ்சம் ஊற விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஊற விட்டுட்டு அப்புறம் அதை வடித்து போட்டு அது கொஞ்சம் சீனி வேணாம்டாக்கள் சீனி இல்லாமல் குடிக்கலாம்.
ஒரு கப்புக்கு ம் ம் சீனியை போட்டு குடித்தா சரி, குடிக்கலாம்.
சீனி இல்லாமல் குடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு வந்து மெலியுவீங்க.
ம் ம் மெலிகிறக்கு ஒரு இதாக இருக்குது இதுக்கு இந்த மல்லி தண்ணி
மெலிகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸாக வந்து இருக்குது. மெலிகிறாக்கள் கூடுதலாக இந்த மல்லி தண்ணி வந்து குடிப்போம்.
மெல்லது ஒரு மெல்லது ஆரோக்கியமானது.
ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ம் வராது.
சளி அதில் வந்து வராது.
குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வேணாம். குழந்தை பிள்ளைகளுக்கு சளித்தன்மை இருந்தால் இதை கொடுத்தீங்கன்னா நல்லா.
எங்களை தூள் செய்கிற முறை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மல்லி தேநீர் செய்கிற முறை எப்படி இருந்ததுன்னு சொல்லி கட்டாயம் எங்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது பிள்ளை இருந்தால், இதில் சேர்க்க தவறு இருந்தால் அதையும் கட்டாயம் எங்களை கொமெண்ட்ஸ்.
கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்னத்தை சேர்க்கலாம் செய்கிறோம்.
நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து செஞ்சுருக்கோம்.
ம் எங்கட
எங்களுக்கு நல்லா இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
சரி மற கிணக்க பேரும் சொல்லியிருக்கேன் நான் சாப்பிட்டு, அதனால சொல்லிக்கிறேன் நான்.
சொல்லியிருக்கோம். துப்பு அதே மாதிரி டேஞ்சர் விளக்கெல்லாம் வந்து சாப்பிட்றது நிறைய பேர் சொல்லியிருக்கணும்.
மற்ற இல்லை இலங்கை நிறைய பேர் வேறு ஆக்களும் சொல்லியிருக்கிறேன். ம் ம்
அதால் வந்து நாங்கள் வந்து இந்த கறித்தூள் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டியிருக்கிறோம்.
ம்
மற்ற அங்கே இப்போ எங்கே இப்போ அந்த ஒடியன்மாவை கண்ணுலேயே காட்டலைண்டா அதுக்கு என்ன பிரச்சனை நடந்தாண்டா ஒடியன்மா வந்து அங்கே வந்து அரைக்கல.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா வேறு மில்லுக்கு தான் கொண்டு போய் அரைக்கணும். அதால தான் ஒடியல்மா வந்து இன்றைக்கு நாங்கள் அரைக்கல.
ம்
அதால தான் அதான் வந்து பச்சை ஒடியலை அரைக்கிறதான ஒடியல்மா
ஒடிக்கல்மா நீங்கள் அதை அரைச்சிங்கடாமா அவ்வளோ. ம் ம் சரி ஓகே, கமெண்ட் பண்ணுங்க என்ன எப்படி இருந்தேன்னு சொல்லி.
அரைச்சிங்கன்னா அதால தான் அதை காட்ட முடியல உங்களுக்கு. எந்த மாதிரியே நீங்களும் வீட்டை தூள் செய்து சமைச்சு இப்படி இருந்தேன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு என்ன தூள் வேணும்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இதே கடை திறக்க போறீங்களா?
தூள் அதே மாதிரி மல்லி தேநீர் அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஒடியல் மாயெல்லாம் செஞ்சு காட்டியிருப்போம்.
தேநீர் உண்மையிலே ஒரு இலகுவான வேலை தான்.
ம் ம்
ஆனால் கஷ்டங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு பின்னால் வந்து சுவையாக கொண்டோம்னா நாங்கள் வெக்கையில் வாட வேணும். அதே மாதிரி இந்த மிளகாயில மறக்க தும்மல் வந்து கொண்டே இருக்கும், இருக்கவே இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்கையில் அது அப்படி.
ஆ ஆ
ஆனால் வீட்டை நீங்கள் நல்ல மிக்சி வேண்டி வச்சிங்களா இருந்தால் அரைக்கலாம், அரைச்சி கொள்ளலாம்.
வீட்டிலேயே வந்து எல்லாத்தையும் வந்து அரிச்சு கொள்ளக்கூடிய
நல்ல பேட் ஸ்பூனை மிக்சி பண்ணிங்கன்னா அரைச்சி கொள்ளலாம். ஆனால் சின்ன மிக்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய மில்லில் உண்டு மிச்சத்தை கொண்டு அரைச்சி கொண்டு வந்து நாங்கள் நல்ல வாசமாக இருந்துச்சு.
நாங்கள் வந்து மிச்சத்தை வந்து கடையில் ஒன்று இறைச்சிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்தீங்கன்னா அதில் அன்றைக்கு வந்து கரையில் நடக்குது. வீட்டை வந்து எங்களோட அன்றாடமாக வந்து இப்போ ஒரு கொஞ்ச காலமாக வந்து நாங்கள் இப்போ தூளை வந்து நாங்கள் செய்கிற நாங்கள் அது வந்து ஈஸியாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஓ
எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு இந்த பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
காணொளி வந்து வித்தியாசம்.
அதே மாதிரி இந்த ஒவ்வொரு இடங்களையும் வந்து தூளுக்கு ஒவ்வொரு ஒரு இன்க்ரீடியண்ட்டை வந்து போடுவீங்க.
ஓ சில பேர் வந்து இது வெந்தயம் எல்லாம் போடுவீங்க, ஒரு ஒரு வித்தியாசமாக செய்வீங்க. இது வந்து நாங்கள் செய்கிறது, இப்போ நான் என்ன மாதிரி செய்கிறேனோ அதை தான் வந்து உங்களை காட்டியிருப்பேன்.
காட்டிக்கிறேன். நீங்கள் என்னென்ன மாதிரி செய்கிறீங்கன்றது எங்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க,
அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கடா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ அடுத்த வீடியோ என்ன வீடியோன்னு கேளுங்க, கட்டாயம் பதிவு செய்கிறோம். மீண்டும் என்ன ஒரு நேரம் சந்திக்கிறோம்.
நன்றி.